என்ன தான் நடக்குது இந்த கதையில், ஏன் இத்தனை ஃபில்லர்ஸ், இத்த இத்தனை ட்ராக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சீரியலாக மெகா சீரியலாக மாற்றுறதுனால வரக்கூடிய பரிதாபத்துக்குரிய விஷயங்கள். ஸோ இப்போ பரசு அவருடைய மனைவியோட வீட்டுக்கு வராங்க. இங்கே வீட்டுக்கு வரும்பொழுது அவங்க கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணுறாங்க எல்லாரையும். நீங்கள் தான் என் குடும்பம் மாதிரின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துலையுமே வெறும் குத்தி காமிக்கிறதும் காயப்படுத்துறதும் அவங்களை கிண்டல் பண்ணுறதும், ஓசிலே கல்யாணம் பண்ணான்னு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறது, என்ன இவனுங்களாம் வந்து இவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க முத்து மீனானா புரோக்கர் வேலையும் பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் விஜயா பேசுகிறாங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் அவங்க பேசும்பொழுது அண்ணாமலை ஏதாச்சும் பேசி ஏன் விஜயா அப்படி பேசுகிறேன்னு கேட்க வந்தால் உடனே முத்து வந்து ஐயோ வேணாம்ப்பா விடுங்கப்பா, அவங்க அப்படி தான் விடுங்கப்பா, அப்படி தான் விடுங்கப்பா, என்ன அப்படி தான் விடுங்கப்பா, ஒருத்தங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விடுங்க விடுங்க விடுங்கன்னு சொல்கிறது, ரோட்டில் மட்டும் ஊரையே திருத்துறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வீடியோ எடுத்து ஒருத்தருடைய வேலையவே வந்து காலி பண்ண வைக்கிறதுக்கான வேலைகள் செய்கிறது, இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பண்ணிகிட்டு இருக்குது. அதாவது ஊருக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயம், இவங்க குடும்பத்துக்கு ஒரு நியாயம், இவங்க அம்மா பண்ணுறதுல எவ்வளோ தவறுகள் இருக்குங்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக வந்து பேசியிருக்கணும். மீனா அசிங்கப்படுறாங்க, அவமானப்படுறாங்க, கேவலப்படுறாங்க. ஆனால் மனைவி மேலே காதலை வச்சுக்கிட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து வந்து அப்பா விடுங்கப்பா அப்படிங்கிறதும் உடனே அண்ணாமலையும் விட்டுறது, விஜயாவை தலையில் தூக்கி வச்சு ஆட வேண்டியது, எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டாலும் ஆட வேண்டியது. இதெல்லாம் நமக்கு எரிச்சல் தர ஆரம்பிக்குது. முதல்ல ஆரம்பத்தில் ஓகேன்னு இருந்துச்சு, இப்போ வர வர பார்க்க பார்க்க யாருமே வாயை திறந்து பேச மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன கதைங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ பரசு கல்யாணத்துக்குலாம் இன்வைட் பண்ணும்போது அவங்க மாமா இருக்கார் மாமா இருக்கார் அவர் கசாப்பு கடை வச்சிருக்காரு அப்படி இப்படிலாம் வந்து பேச அவரை சீக்கிரமாகவே பார்க்கணுங்கிறாங்க. அதான் ப்ரௌன் மணி வேறு. இதுக்கு நடுவில் முருகன் காதலில் வந்து இப்போ வித்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து மீனாட்ட அடுத்த ஹெல்ப் கேட்க அவங்க வந்து பத்து பத்து விஷயம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்ல விஷயம் கெட்ட விஷயம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, அவரையும் எழுதி தர சொல்லுங்கள், அதில் எவ்வளோ ஒத்து போகுதுன்னு பாருங்க, ஒரு அட்வைஸை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. இது இந்த ஒரு அட்வைஸால் இதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில் யாருக்கும் பிரச்சனையே வராதுன்னுலாம் வேறு வித்யா சொல்லிகிட்டு இருக்க. இதை ஒளிஞ்சிருந்து பார்த்த ரோஹிணி உனக்கு என்ன மீனா கூட பேச்சுன்னா அவங்க எங்கள் கூட இருக்க பர்சனல் அப்படிங்கிறாங்க இவங்க. இதுக்கு நடுவில் அந்த அருணை வந்து போலீஸ்காரர் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு வந்து உன் வீடியோ வைரல் ஆயிடுச்சு, எல்லா வீடியோ வைரல் ஆயிடுது, அதனால வந்து உன்னை சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சஸ்பெண்ட் பண்ண சீதா அதே சமயத்தில் அந்த அருணோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்பொழுது வந்து அருண் அப்படியே என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சோகமாக இருக்க ஆறுதல் சொல்ல போகிறாங்க. இங்கே ஒரு காதல் வரப்போகுதுங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.